Hello யூஸ், நம்ம welcome to Vijay Talks and welcome to another video. நான் என்னோட பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், தமிழ் திரையுலகில் இருக்கும் சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் அவர்கள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் எதையுமே செய்ய மாட்டாங்க அப்படின்றத நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். ரஜினி அவர்கள் நான் அரசியல் விட்டு விலகியே போனாலும் சரி, ரஜினி அப்படின்ற ஒரு கேரக்டர் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அந்த கேரக்டரை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, பண்ணித்தான் ஆகணும், அது ஆப்ஷனே இல்லை அப்படின்றத நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த ரஜினியை வந்து கையில் எடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சி, ஓகேங்களா? பட் இப்போ வந்து ரஜினி அவர்கள் நான் அரசியல் விட்டு விலகிட்டேன்னு சொன்னாலும் ரஜினியை போய் எந்த அரசியல்வாதி பார்த்தாலும் அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கா, அவரை போய் இவர் ஏன் பார்க்கணும்? இப்போ பிஜேபியில் சார்ந்து யாராவது போய் பார்த்தாங்கன்னா பிஜேபிக்காக வந்து அரசியல் சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்குறாங்களா, இல்லை ஏடிஎம்கேலேருந்து யாராவது போய் பார்த்தாங்களான்னு சரி, யார் போய் பார்த்தாலும் கண்டிப்பாக அவர் வந்து அரசியல் ரீதியாக என்ன டாக் போயிருக்கும் அப்படின்றத தான் வந்து யோசிப்பாங்களே ஒழிய ரஜினி என்ன படம் நடிக்க போகிறாரு அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் ரஜினியோடைய பவர் ஆஃப் தமிழ்நாடு. அதில் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. பட் யாரெல்லாம் வந்து ரஜினியை வந்து எதிர்க்கலை, இப்போ நிறைய அரசியல்வாதிகள் ரஜினி வர்றதை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ரஜினி வர்றதை எதிர்க்கலை. ஆனால் ஒரே ஒரு ஆள் கடுமையாக எதிர்த்தான். ஆனால் அந்த ஆள் இன்னைக்கு ரஜினி காலில் போய் சரண்டர் ஆகிட்டான். அவன் யார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
ஒருங்கிணைப்பாளர் சீமான் திடீரென நேற்று சந்தித்தது பெரும் பேசுபொருளாகியுள்ளது.
போராளி அவருடைய சில கருத்துக்களை பார்த்து கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன். அந்த மாதிரி இருக்காங்க தேசிய கட்சிகள் எல்லாம் இருக்காங்க. பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே, சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, ஜனநாயகமே கெட்டு போயிருக்கு. அரசியல் பத்தி, ஜனநாயக பத்தி மக்களின் மன ஓட்டமே சேஞ்ச் ஆயிருக்கே. ஸோ சிஸ்டமே சேஞ்ச் பண்ணணும்.
கடந்த 2017ஆம் ஆண்டு மே மாதம் சென்னையில் தொடர்ந்து 5 நாட்களுக்கு ரசிகர்களை சந்தித்த ரஜினி இவ்வாறு பேசினார். பின்னர் திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான கருணாநிதி 2018ஆம் ஆண்டு ஆகஸ்டில் மறைந்த பிறகு டிசம்பர் 26 முதல் 31ஆம் தேதி வரை இரண்டாம் கட்டமாக ரசிகர்களை சந்தித்த ரஜினி தான் அரசியலுக்கு வருவதாக அறிவித்தார். 234 தொகுதிகளிலும் போட்டியிடப் போகிறோம், போருக்கு தயாராக இருங்கள் என அழைப்பு விடுத்தார். இதனால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. அப்போது முதல் ரஜினிகாந்தை தமிழர் அல்லாதவர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய ஆசைப்படலாமா என கடுமையாக சாடியும் விமர்சித்தும் வந்தவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
தமிழர் யாரு, யார் ஆளணும்ட்டு நான் ஒன்னும் புதுசா சொல்லல. தமிழர் யார் ஆளணும்னா தமிழர் தான் ஆளணும். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன்னு எங்கள் புரட்சி பாவலர் பாடுறாரு. இங்க தமிழர்னா யார் யார் தமிழர்னு கேட்கிற கேள்வி, யார் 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 கன்னடர், யார் யார் தெலுங்கர், யார் யார் மராட்டியர், யார் யார் திராவிடர்ங்கிற கேள்வி எழுப்பாதவங்களா என்னைய பார்த்து எத்தனை காலத்துக்கு இந்த கேள்வி கேட்பீங்க?
ஓகே, இப்போ நீங்கள் இந்த கிளிப்ஸ் பார்த்துருப்பீங்க. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய ஹாட் டாபிக். சீமான் போய் ரஜினியை சந்தித்தார் அப்படின்றது தான்.
இது ஏப்பா இவ்வளோ பெரிய ஹாட் டாபிக் அப்படின்னு யாராவது இது வரைக்கும் ப்ரீவியஸில் நடந்த விஷயங்கள் தெரியாதவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா ரஜினி அவர்கள் நம்ம ஒரு 2017 காலகட்டத்தில் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. சிஸ்டம் சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? பட் அந்த அரசியல் கட்சி அவர் கண்டினியூ பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா கண்டினியூ பண்ணவே இல்லை. ஒரு பேப்பர் கட்சியோடு இருந்து 2020 கொரோனா வந்தானே ஆள் வந்து எஸ்கேப் ஆகிட்டார். அதுக்கப்புறமா எனக்கு உடல்நிலை சரியில்லை, என்னால் அரசியலில் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் தலைவர் வந்து படத்தில் இறங்கி பயங்கரமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். பட் இருந்தாலும் அவர் எந்த தலைவரை போய் பார்த்தாலும் அரசியல் ரீதியாக தான் அது பார்க்கப்படும். உதாரணத்துக்கு யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தாலும் சரி, ஏன் அம்பானியை பார்த்தா கூட அரசியல் ரீதியாக போயிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசுவாங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கும் ரஜினி யாருமே எதிர்க்கலை பெருசாக. ஒரே ஒரு ஆள் தவிர. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நாம் தமிழர் சீமான். சரி, நாம் தமிழர் சீமான் அப்படின்றவர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தமிழருக்காக ஒரு கட்சி வச்சிருக்காரு அப்படின்றது தான் இன்றைக்கி அவரை நம்பி ஓட்டு போட்ட மக்களின் நிலை. அவர் எடுத்து வச்ச பாயிண்ட் என்ன? நாம் தமிழர், நாமே தமிழர், தமிழ்நாட்டை தமிழர் மட்டும்தான் ஆளணும், தமிழ்நாட்டை தமிழர் தவிர அல்லாதவர் யாரும் ஆளக்கூடாது, யார் வேணால் வந்து வாழுங்க, ஆனால் தமிழ்நாட்டை நாங்கள் தான் ஆளணும் அப்படின்றது அவரோட கோட்பாடு. அப்படி இருக்கும்போது ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது மிக கடுமையாக மிக வன்மையாக எதிர்த்த ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாம் தமிழர் சீமான் மட்டும்தான். இது வந்து தமிழர் இல்லை, அவர் கன்னடக்காரர், அவர் எப்படி இங்கே வந்து கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் அவர் ஸ்டேட்டில் போய் ஆரம்பிக்க சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு பேசினார். ஏன்னா அதில் வந்து முக்கியமாக அவருடைய உள்நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கர்நாடகாக்காரர் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்ற மேட்டர் கிடையாது. இவர் கட்சி அவன் ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம கட்சி பயங்கரமாக அடிபட்டுருமே அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ளே இருந்தது. ஆனால் அதை அப்படி காமிச்சிக்காம அவர் மேலே கர்நாடகன் அப்படின்ற ஒரு முத்திரையை காமிச்சு குத்தி அவர் வந்து எல்லா இடத்துலையும் அவர் வந்து மிக வன்மையாக பேசும்போது தமிழர்களாகிய நாம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இன்க்ளூடிங் மைசெல்ஃப், நானே கூட அக்செப்ட் பண்ணியிருக்கேன். ஆமாம், அவர் பேசுறது கரெக்டு தானே, சீமான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னும் போது. ஆனால் சீமானுடைய உண்மையான நரிமுகம் எப்போ வெளியே தெரிய ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி எவால்வ் ஆனதுக்கு அப்புறமா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து என்னமோ தம்பி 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 தம்பிக்கு நான் கூட நிற்பேன், தம்பிக்கு என்னன்னாலும் நான் பிரச்சனைனாலும் நாம வந்து தம்பி விட்டு தர மாட்டோம் அப்படின்னே பேசிக்கிட்டு இருந்த நாம் தமிழர் சீமான் ஏதோ ஒரு கட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சது, அதாவது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்னா அவரோட கூட்டணி வச்சு அப்படியே ஒட்டிக்கிட்டு தன்னுடைய கட்சியும் உயர்த்திக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில தான் சார் வந்து ஒரு பிளான், ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த ஆளுடைய நரித்தனம் என்ன அப்படின்றத தளபதி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டனால தமிழக வெற்றி கழகத்தை அவர் வந்து என்ன மாதிரியான கொள்கை கோட்பாடு எடுக்கணும் அப்படின்றத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆள் தமிழ் தேசியம்னு எடுத்து பேசுகிறாப்புல, ஆனால் தமிழருக்கான ஒரு அரசியலை செய்கிறாரான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஏன்னா நீ ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்னா நீ அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் உன்னால் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். அது இல்லாமல் சும்மா சும்மா நீ கத்திக்கிட்டும் போராட்டம் பண்ணிக்கிட்டும் அவங்க வந்து அரசாங்கம் செய்கிறது நம்ம என்ன பண்ண முடியும், கோர்ட் ஆர்டர் வந்துச்சு நம்ம என்ன பண்ண முடியும் கேட்டுக்கிட்டு ஆறுதல் சொல்கிறதுக்கு இங்கே தலைவர்கள் தேவையில்லை.
ஆறுதல் சொல்லாமல் ஆக்கப்பூர்வமாக அந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதற்கு நீ என்ன செய்ய போகிற, அதுதான் இங்கே மேட்ரு. அதை இந்த நாம் தமிழர் சீமான் செஞ்சிருக்காரான்னு கேட்டிங்கன்னா இத்தனை வருஷ காலத்தில் செய்யலை. இவர் செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு விழா ஒன்று வச்சுருவார். இப்போ ரீசெண்டாக மாவீரன் விழான்னு ஒன்று வச்சுட்டு உடனே எல்லாரும் இந்த மாவீரர் திருநாளை நாம் பெரிதாக போற்றி அவர்களை தன வணங்கி அவர்களுடைய தியாகத்திற்கு நாம் நல்லது செய்ய வேண்டும், இந்த நாம் தமிழர் கட்சியை வளர்ப்பதற்கு நீங்கள் எல்லாரும் திரள் நிதி தருமாறு நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு காசும் இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு மிகவும் பெரிதளவு உதவியாக இருக்கும் அப்படின்னு பம்முவான் பிச்சை எடுக்கிறதுக்கு. ஆனால் வளர்றது கட்சி கிடையாது, அவங்க வீடும் வாசலும் தான். இந்த பக்கம் சாட்டை, இந்த பக்கம் நாம் தமிழர் சீமான். ஸோ இவங்க வசதியாக வாழ்கிறதுக்கு கண்ட இடத்துல இருந்து கண்ட நாட்டிலேருந்து காசை போட்டு இந்த கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்கு ஈழத்தை சேர்ந்த மக்கள். பாவம் அந்த ஆள், அந்த ஈழ மக்கள் என்ன பண்ணாங்க, நம்ம நாட்டை விட்டு போயிட்டோமே, நமக்கு நாடுன்னு ஒன்று இல்லாமல் போச்சு, நம்ம எந்தெந்த நாட்டில் உட்காந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோமே, நமக்காக தானே நம்ம பிரபாகரன் போராடினாரு, பாவம் அவரும் வந்து இறந்துட்டார், இனி நம்ம வந்து அட்லீஸ்ட் தமிழருக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்ற ஒரு கனவை சுமந்துக்கிட்டு அவங்களும் அங்கே வெளிநாட்டில் உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் வரவங்க திருப்பி தமிழ்நாடா இல்லை தமிழருக்கு நாடுன்னு தனியாக ஒன்று வருமா அப்படின்றது வந்து பாசிபிளாக அப்படின்றத அவங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா ப்ராக்டிக்கலாக ஒரு நாட்டை நீங்கள் கிரியேட் பண்ணணும்னா நம்ம வந்து கைலாச நித்யானந்தா கிடையாது, எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு நித்யானந்தா வந்து நான் ஒரு நாடை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படி வேணால் பண்ணலாம். நாங்கள் எங்கேயாவது போய் தமிழர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு நாட்டில் போய் உட்காந்துட்டு இந்த நாடை நாங்கள் தமிழர் நாடாக ஆக்கிக்கிறோம், இதில் தமிழர் மட்டும்தான் வாழணும் அப்படி வேணால் பண்ணலாமே ஒழிய, கரண்டில் இருக்க எந்த நாட்டு கூடயும் சண்டையை போட்டு எனக்கு தனியாக ஒரு நாடை கொண்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா சத்தியமாக எந்த நாடும் ஒத்துக்க போகிறது கிடையாது. ஸ்ரீலங்காவே ஒத்துக்காதனால தான் பல பேரோட சப்போர்ட்டை தலைவருக்கு வந்து பிரபாகரனுக்கு வந்து மிகப்பெரிய அழுத்தை கொடுத்து கடைசியில் இல்லாமல் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா போன்ற ஒரு கண்ட்ரியில் ஒரு ஸ்டேட்டு நான் தனியாக போயிடுவேன் அப்படின்னா விட்டுருவானா? எவனா விடுவானா? அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் மக்களை நீங்கள். ஸோ இந்த ஆள் தமிழருக்கான அரசியல்னு சொல்லிட்டு அதை கையில் எடுத்திருக்கானான்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எடுக்கலை. சரி, அப்படி ஒரு விஷயத்தை நீ சொன்னது தான் ரஜினிகாந்த் அவர்கள் வரக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ ரஜினிகாந்தை போய் சீமான் எதற்கு பார்க்கணும் அப்படின்றது வந்து தான் கேள்வி. நிறைய பேர் நினைக்கலாம் இவர் போய் பார்த்தா உடனே அரசியலா. அதைத்தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ரஜினிகாந்தை போய் எந்த அரசியல்வாதியை சந்தித்தாலும் அதில் அரசியல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ இப்போ எனக்கு இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கேலேருந்து ரஜினி போய் பார்த்துருந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் வந்து டிஎம்கேயோட ஆள் தான் அப்படின்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
நாம் தமிழர் நீ ஏன் போய் பார்க்குற? என்ன நீ என்ன படம் எடுக்க போறியா? என் படத்தை எனக்கு ஒரு கால் ஷீட் கொடுங்க ரஜினி சார், நான் ஒரு படம் எடுக்க போகிறேன். தம்பி விஜய்க்காக நான் பகலவன் ஒரு படம் எழுதி வச்சுருந்தேன், அந்த படத்தை உங்களுக்கு நான் எடுக்கிறேன், நீங்கள் வந்து நடிங்கன்னு சொல்லி ஸ்டோரி சொல்லி நீ படத்தில் கால் ஷீட் வாங்க போனியா என்ன? இல்லை இல்லை. அப்புறம் என்ன மசருக்கு ரஜினியை பார்க்க போனேன்? ரஜினி இப்போ உடம்பு சரியில்லாமல் கிடந்தார், அப்போ போய் பார்த்தியா நீ? இல்லை இல்லை. அப்புறம் இப்போ எதுக்கு ரஜினியை போய் நீ பார்க்கணும்? ஸோ இந்த ஆள் அப்போ எவ்வளோ கேவலமானவன், இவன் யாரோட ஆளுன்னு கைகூலின்றது இப்போ தெரிஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் மாநாட்டில் லைட்டாக சொரிஞ்சுட்டார். அது கூட வந்து சீமானை டேரெக்டாக சொரியல. ஆனால் விஜய் அவர்களுடைய அந்த கொள்கை கோட்பாடை தெரிஞ்சுக்கிட்ட சீமான், ஆஹா இவர் நாம் தமிழர் தமிழ் தேசியம் மட்டும் பேசியிருந்தாருன்னா நம்ம டிஎம்கேவோட கைகூலின்றது தெரியாமல் இப்படியே ஓட்டிக்கிட்டு நம்ம தனியாக நிற்கணும் தம்பி, தனியாக நிற்கணும் தம்பின்னு சொல்லிட்டு ஒரு மெஜாரிட்டியை வாங்கிட்டு நமக்கு டிஎம்கேக்கே நம்ம அப்போஸ் பண்ணிடுவோம், எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே நம்ம ஆப் வைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சீமானுக்கு தளபதி அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா, அவரோட கொள்கை ஒத்து போகாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா, டிஎம்கேக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறார்ன்றது தெரிஞ்சதுக்கப்புறமா, டிஎம்கேவுடைய சப்போர்ட்டராக இருக்க சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தன்னுடைய என்ன சொல்லுவான், எங்கள் அப்பன் திருட, அதான் பழமொழி வேறு டக்குன்னு வந்து தொலைய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் யார் அப்படின்ற அந்த முகத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணிட்டு வராப்புல, புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி இந்த ரஜினியை மீட் பண்ணதில் என்ன பேசினாங்க ஏது பேசினாங்க அப்படின்றதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் நீ யாரை எதிர்த்தியோ, யார் தமிழ்நாடு அரசியலில் நீ வரக்கூடாதுன்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சியோ, இன்றைக்கி அந்த ஆள் காலில் போய் நீ விழுந்திருக்க அப்படின்னா நீ எப்பட்றா தமிழ? டேய் நீ எப்படி தமிழ? இப்போ நீ சொல்கிறா நீ தமிழன்னு. நீ ரஜினி அவர்கள் வன்மையாக கண்டிச்சிட்ட, தம்பி வந்து உனக்கு கொள்கை முரணாவே இருக்கட்டும், ஆனால் நீ தம்பின்னு சொன்ன, உன் தம்பி தமிழன், அவன் காலில் நீ சரண்டர் ஆக மாட்ட, கண்டவன் காலில் போய் கர்நாடகா காலில் போய் நீ சரண்டர் ஆவியா? அப்போ மற்றவங்களுக்கும் உனக்கு என்னடா வித்தியாசம்? எச்சக்கலை புறம்போக்கு அப்படின்னு நான் கேட்கலங்க, நிறையா பேர் உட்காந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க Twitter மீடியா எல்லாத்துலேயுமே. அதாவது இப்போ சீமான் வந்து சாப்பிட்ற சாப்பாடு சோறா இல்லை வேற எதுமா பண்ணி திங்குமே அதுவா அப்படின்னு நான் கேட்கலங்க, நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் கட்சி தலைவர் ஆகிட்டார்ல, அதனால் நான் வந்து மரியாதை தான் பேசுகிறேன். நிறைய பேர் சொல்கிறத நான் காதில் வாங்கி இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய உண்மை முகம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அடுத்தடுத்து நிறையா வரும். தளபதி வந்து அப்படியே வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. செம்மையா ஒரு நாளைக்கு வச்சு செய்வார். ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் 7-8 மாதம் இவங்க நச நசன்னு பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் போய் பார்த்து வச்சு தான் மாநாட்டில் வந்து 45 நிமிஷம் டக்கு எல்லாத்துக்கும் செருப்பால் அடிக்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாப்புல. இப்போ சீமான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காரு. கரெக்டாக ஒரு நாள் புடனியிலே பளிச்சுன்னு போடுவார். அப்போ நாம் தமிழர் அதோட முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸ்.
எனக்கு நாம் தமிழர் கட்சி அழியிறதுல விட அழியிறதுல வந்து எனக்கு சந்தோஷம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இருந்தா என்ன இல்லைன்னா என்ன. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சி அழியிறது மூலிமா பல பேர் காசு போட்டுக்கிட்டு இருக்காங்க பேர், அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அந்த ஒரு சந்தோஷம்தான். அதனால் இது இல்லாமல் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஈழ மக்கள் கஷ்டப்பட்டு ஃபாரினில் போய் நீங்கள் வாழ்கிறீங்க, என்ன எவ்வளோ செலவு பண்ணி போயிருப்பீங்க என்னென்னலாம் உங்களுக்கு தெரியும். இந்த ஆளை நம்பி நீங்கள் காசை போட்டு உங்கள் காசை வீணாக்காதீங்க. அதுக்கு 4 பேருக்கு எதுக்காக நல்லதுக்கு செய்யுங்க, 4 பேர் சோறு வாங்கி கொடுங்க, நல்லா இருப்பீங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். See you in another video. Love you all. Take care. Bye bye.